மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இவங்களாம் என்ன பண்ணலாம் பெண்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது ரொம்ப அருமையான வருடம் அப்படின்னு சொல்லலாம். அம்மா ஏழரை சனி வந்திருக்குது, எங்களுக்கு அருமையான வருடம்னு சொல்லும் போதே கொஞ்சம் யோசனையாக இருக்குமா அப்படின்றவங்களுக்குலாம் எனக்கும் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை இதெல்லாம் அமையணும், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து நான் பிடிச்ச மாதிரியே கணவரை அவரையும் வந்து நான் வந்து அடைஞ்சிடணுமா, எல்லாம் ஒரு அம்மா அப்பாலாம் ஒரு கன்வீனியன்ஸ் பண்ணி அப்படின்லாம் இவ்வளோ பலதரப்பட்ட ஒரு எண்ணங்கள் ஆசைகள் இதெல்லாம் இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து ஒரு அற்புதமான ஆண்டு அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் நிறைய நேரம் வந்து செலவிடக்கூடிய காலகட்டம். ஏன்னா 5ல வந்து இப்போ வந்து கேதுவும் வந்துட்டார். அப்போ பிள்ளைகள் வந்து நம்ம சொல்ல மாட்டாங்க. வேலை செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், சக தோழமைங்க கிட்ட, நண்பர்கள்னு சொல்லி பேசுறவங்க கிட்ட, முன்ன பின்ன அறிமுகம் இல்லாதவர்கள் கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. மங்கையராய் பிறப்பதற்கு மாதமும் செய்திட வேண்டும் அம்மா. ஆமா, மங்கையராய் பிறப்பதற்கு நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். எந்த ஜென்மத்தில் பண்ணிய புண்ணியம் அப்படின்னு வந்து நமக்கே அது ஆச்சரியமா இருக்கும். இந்த வருடம் விசுவாவசு வருடம் பெண்களுக்கான அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் தரக்கூடிய அற்புதமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்துல நம்ம என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்து நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய பூமை வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே போல எந்தெந்த இடங்கள்ல வந்து கவனமாக இருந்து ஒவ்வொரு நாளும் எப்படி வந்து வெற்றிக்கான திருநாளாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை இந்த பதிவில் வந்து காணவிருக்கிறோம். பதிவை வந்து முழுமையாக கேளுங்க. இதில் வந்து எளிமையான வழிபாடுகள் தான். அதே போல சாத்வீக பரிகாரங்கள் இதையெல்லாம் பின்பற்றி உங்க வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இவங்களாம் என்ன பண்ணலாம் பெண்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது ரொம்ப அருமையான வருடம் அப்படின்னு சொல்லலாம். அம்மா ஏழரை சனி வந்திருக்குது, எங்களுக்கு அருமையான வருடம்னு சொல்லும் போதே கொஞ்சம் யோசனையாக இருக்குமா அப்படின்றவங்களுக்குலாம் இந்த மேஷத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கெட் செட் கோ அவே. இவங்க வந்து ஒரு பெண்களாக இருந்தால் கூட அந்த குடும்பத்தை வந்து ஆணி வேராக தாங்கி பிடிக்கக்கூடியவர்கள். ஏற்கனவே குடும்பத்தில் வந்து நான் தான் ஆல் இன் ஆல் ஆல்ரவுண்டர் அப்படின்னீங்கன்னா இன்னும் உங்களுடைய பொறுப்புகள் வந்து அதிகப்படியாக மாறக்கூடியது, அந்த சூழல் வந்து உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து ஒரு இளைஞர்களாக இருக்கிறீங்க, இளைஞிகள், உங்களை வந்து இளைஞர்கள்லாம் சொல்ல முடியாது, இளைஞிகளாக இருக்கிறீங்க, நல்ல ஒரு ப்ரொஃபஷனு, நல்லா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு லைம் லைட்டில் வந்து நான் தெரியணும், அதே போல் நல்ல வந்து ஒரு பொருளாதார உயர்வு, எனக்கும் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை இதெல்லாம் அமையணும், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து நான் பிடிச்ச மாதிரியே கணவரை அவரையும் வந்து நான் வந்து அடைஞ்சிடணுமா, எல்லாம் ஒரு அம்மா அப்பாலாம் ஒரு கன்வீனியன்ஸ் பண்ணி அப்படின்லாம் இவ்வளோ பலதரப்பட்ட ஒரு எண்ணங்கள் ஆசைகள் இதெல்லாம் இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து ஒரு அற்புதமான ஆண்டு அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஒரு 40 45 வயதை கடந்துட்டோம் அப்படின்றவங்களுக்குலாம் இன்னும் வந்து என் பிள்ளைகளுக்கான கடமைகளை முடிக்கணும், இல்லை நான் ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், எனக்குன்னு ஒரு வருமானம் வேணும், என்னதான் என் கணவர் இருந்தாலும் நான் வந்து ஒரு குடும்பத்தை வந்து இன்னும் ஒரு ஃப்ளோவாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றவங்களுக்கு விடாது இந்த கிரகங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டாவது ரவுண்டாக நமக்கு சனி பகவான் வந்து இப்போ சார்ஜ் எடுத்திருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணணும், நல்ல உத்வேகமாக உழைப்பை போட்டு உங்களுடைய திறனை வந்து ரொம்ப சிறப்பாக மாற்றி உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம். அதே போல் ஒரு 65 வயதை கடந்துட்டீங்க அப்படின்னீங்கன்னா அமைதியாக காமா இது வரைக்கும் பட்ட அனுபவங்களை வைத்து உங்கள் வாழ்நாளில் வந்து எனக்கு நானே மந்திரி நானே ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாக எதிர்பார்ப்புலாம் வைத்துக்க கொள்ளக்கூடாது. டே டு டே லைஃப்பில் வந்து ரொட்டீன் லைஃப்பை வந்து கேஷுவலாக போனால் மிகப்பெரிய நன்றி இறைவனுக்கு சொல்லிட்டு நம்ம கடந்துட்டு வந்துடணும். இந்த காலகட்டம் சனி வந்து விரயத்தை சார்ஜ் எடுத்து நம்மளுக்கு 2, 6, 9 என்ற இடங்களை பார்க்குறார். சனி வந்து ஒரு பாவத்தை பார்க்குதுன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த இடங்களெல்லாம் வந்து நம்ம ரொம்ப வந்து தயார்படுத்தி கொள்ளணும், ரொம்ப கேர் எடுத்துக்கணும். அப்போ 2 என்ற குடும்பத்தில் இன்னும் நம்மளுடைய ஒரு கவனம், பொறுப்பு இதெல்லாம் இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட வந்து ரொம்ப ஒரு சகிப்புத்தன்மை இருக்கணும். ஏற்கனவே விட்டு கொடுத்துதாமா போறன்றவங்க இன்னும் நம்ம குடும்பத்தில் பசங்க கிட்டலாம் நம்ம வந்து ரொம்ப இப்போ நேரம் செலவிட முடியறதில்ல. ஒரு ஆஃபீஸ்லாம் போறீங்க, அலுவலகம்லாம் போறீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்காக கொஞ்சம் நிறைய நேரம் வந்து செலவிடக்கூடிய காலகட்டம். ஏன்னா 5ல் வந்து இப்போ வந்து கேதுவும் வந்துட்டார். அப்போ பிள்ளைகள் வந்து நம்ம சொல்ல மாட்டாங்க, கேட்கறத மாட்டாங்க, நம்ம கிட்ட எதுவும் சொல்றது கூட இப்போ கிடையாது. ஏன்னா எல்லார் கையிலையும் நம்ம இப்போ அந்த ஃபோன் வந்துருச்சு இல்லையா, அதனால நம்ம உறவுகளோட இணையக்கூடிய நேரமே ரொம்ப கம்மியாயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ ஜூன் நம்மளுக்கு பிறந்தாச்சு, ஜூன்ல 6ல இருந்து ஜூலை 28 வரைக்கும் நமக்கு செவ்வாய் டிரான்சிட்ல வந்துருவார். அப்போ செவ்வாய் கேது சனி ராகு தொடர்பு வந்துடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் செப்டம்பர் 13 வரைக்கும் சனி செவ்வாய் நேரடி பார்வை இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல பெண்களாகிய நீங்க ரொம்ப அவரா இருக்கணும். எதிர்ப்பாளரிடம் இதே ஒரு சின்ன வயசு பிள்ளைகளா இருக்குது, 4, 8, 12 அதிபதிகள்லாம் தசை நடத்துதுன்னா பிள்ளைகளை வந்து ரொம்ப கண்காணிக்கணும். இதே ஒரு நடுத்தர வயதுல இருந்தா கூட எதிர்ப்பாளரிடம், ஏன்னா வீட்டில் வந்து புருஷன் நம்மளுக்கு வந்து கஷ்டம் கொடுக்குறாரு செய்யறாரு அப்படின்ட்டு நம்ம வேலை செய்யற இடத்துல யாருன்னா ஒருத்தர் என்னங்க மேடம் நான் இருக்கேன் மேடம் எல்லாம் மேடம் பார்த்துக்கிறேன் மேடம் அப்படின்ட்டா நம்ம மைண்டு வேற மாதிரிலாம் யோசிக்க தோணும். அதனால வேலை செய்யற இடங்கள்ல மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், சக தோழமைங்க கிட்ட, நண்பர்கள்னு சொல்லி பேசுறவங்க கிட்ட, முன்ன பின்ன அறிமுகம் இல்லாதவர்கள் கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து உங்களுக்கான ஒரு எச்சரிக்கைன்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். அதே போல வண்டி வாகனங்களில் போகிறது, வீட்டில் சமையல் அறையில வந்து ஒரு சுடு பொருட்கள், காய் நம்ம கட் பண்ணும்பொழுது அதுல கொஞ்சம் கவனம், இதிலெல்லாம் வந்து ரொம்ப எச்சரிக்கையான மாதங்கள் இந்த 3 மாதங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் அடி தூள் அட்டகாசம் உங்களுக்கு. நல்ல ஒரு திருமணம், குழந்தை பாக்கியம், ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்திருக்கும், ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறோம், இல்லை ஒரு மருத்துவம் நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா அப்படின்றவங்களுக்கு அந்த மருத்துவம் உங்களுக்கு வந்து சிறப்பாக கை கொடுப்பது, நல்ல வீடு, வண்டி, வாகன யோகம், இதெல்லாம் அருமை. கவனம் இந்த 3 மாத காலங்கள் அப்படின்னு பின்னாடி உங்களுக்கு ஒரு ரெட் லைட் வந்து எரிந்து கொண்டே இருக்கணும். பெண்களாக இருக்கிற பட்சத்தில் எல்லா விதத்துலேயுமே, ஏன்னா இந்த மேஷத்துக்கு கோவம் வந்துச்சுன்னா தப்பு செஞ்சவன் செய்யாதவன் எல்லாரையுமே வந்து ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணி ஒரு துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு யாருன்னா ட்ரிகர் பண்ணிட்டா போதும், ஹை லெவலில் போயிடும் உங்களுடைய டெம்டேஷன். அப்போ ரொம்ப பொறுமையாக காமாக இந்த வருடம் நீங்கள் வந்து உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய முன்னேற்ற பாதை காத்து கொண்டிருக்குது. இதை வந்து நம்ம சிறப்பாக ஹேண்டில் பண்ணோன்னா அதற்கு தாரக மந்திரங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, நம்மளுக்கு வந்து பொறுப்புணர்வு, நம்மளுக்கு விடாமுயற்சி. ஏன்னா 10, 11 கூடிய சனி 12 என்ற இடத்திற்கு விரயஸ்தானத்திற்கு வரும்பொழுது நம்மளுக்கு ஒரு விரயம் காத்திருக்குது. அது பொருள் விரயம், உடல் விரயம், உறவுகள் விரயம், உறுப்புக்கள் விரயம், நேர விரயம், பண விரயம், எமோஷனல் ட்ரைன் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். அப்போ இதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னீங்கன்னா, தொழிலில் ஒரு அலைச்சல் திருச்சல், வீட்டிலே இருந்தால் கூட செஞ்ச வேலையை திருப்பி செய்யறது, வீடை வந்து நம்மளால் ஒதுங்க வச்சா கூட ஒதுங்க வைக்க முடியாமல் ஒரு கலைந்து இருக்கிறது. அப்போ வீடை எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக கையோட கையோட சுத்தமாக வைத்துக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு மன அழுத்தம் ஜாஸ்தி ஆகிடும். ஏற்கனவே அந்த 3 மாதங்கள் வந்து அலாட் கொடுத்துருக்கேன், அலாட் ரெட் அலாட் கொடுத்துருக்குது உங்களுக்கு. அந்த 3 மாதங்களும் வீட்டில் ரொம்ப பொறுமையாக, இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ரொம்ப பொறுமையாக காமாக வீட்டில் இறை வழிபாடு நித்தியம். இந்த காலகட்டம் மேஷம் வீட்டில் வந்து தீபம் ஏற்றணும். எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வீட்டில் வந்து தீபம் ஏற்றுதோ உங்கள் வீட்டில் வந்து அவ்வளோக்கு அவ்வளோ பாசிட்டிவ் ஆரா ஏற்படும், உங்களுடைய மன அழுத்தங்கள் குறையும். அது மட்டும் இல்லாமல் நிறைய தான தர்மம் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நன்மைகள் நடைபெறும். தேவையில்லாத விரயங்கள் குறைஞ்சிரும். ஏன்னா விரயத்தையே சனி பகவான் டேக் பண்ணிட்டாரு. அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்கள் சொல் செயல் இதெல்லாம் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கணும், ரொட்டீன் லைஃப் பாதிக்கக்கூடாது, பாக்கியங்கள் கிடைக்கணும் அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய அயராத உழைப்பின் மூலமாகவும் உங்கள் சிந்தனைகளை நேர்மறையாக வைத்து கொள்ளும் பொழுதும் நல்லா சேரிட்டி தான தர்மம் செய்யும் பொழுதும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா செந்தில் ஆண்டவனை தான் பிடிச்சிக்கணும். தில்லை கோவிந்தன், நெல்லை கோவிந்தன், செந்தில் கோவிந்தன். தில்லை ஆனால் நம்ம யார்? நடராஜ பெருமான். அங்கே இருக்கக்கூடிய பெருமாளுடன் கூடிய சிவபெருமானையும், நெல்லை கோவிந்தன் நெல்லையப்ப சாமியும் அங்கே இருக்கிற பெருமாளையும், இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவனையும் அங்கே இருக்கக்கூடிய பெருமாளையும் வணங்கும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் மேஷத்திற்கு காத்திருக்குது. இந்த காலகட்டம் மேஷம் ரொம்ப விழிப்புணர்வாக கவனமாக கடக்கும் போது அடித்தூள் அட்டகாசமே. மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.